Hi guys, வணக்கம் and welcome to Vetri Thamizhan I P S Academy. So இன்னைக்கான வீடியோல நம்ம என்ன பார்க்க போறோம்னு சொல்றதுக்கு முன்னாடி நம்ம இன்ஸ்டியூட்ல பார்த்தோன்னா இப்போ பிசி, எஸ்ஐ மற்றும் ஃபாரஸ்ட்டுக்கான ஆன்லைன் மற்றும் ஆஃப்லைன் கிளாஸ் ஸ்டார்ட் ஆகி போயிட்டு இருக்குது. சரியா? ஸோ நெக்ஸ்ட் பேட்ச் வந்து பார்த்தோன்னாக்கா, ஸோ நெக்ஸ்ட் ஃபாரஸ்ட்கான ஆன்லைன் மற்றும் ஆஃப்லைன் கிளாஸ் வந்து பார்த்தோன்னா இருபது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் என்ன பண்ண போறாங்க, ஸோ ஃபாரஸ்ட்டுக்கான ஆன்லைன் மற்றும் ஆஃப்லைன் கிளாஸுமே ஸ்டார்ட் ஆக போகுது. சரியா? ஸோ நீங்க ஜாயின் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னாக்கா eight one triple two triple nine seven one so இந்த நம்பருக்கு கால் பண்ணி உங்க டீட்டெயில்ஸை நீங்கள் கேட்டுக்கலாம். ஸோ அது மட்டும் இல்லாமல் ஃபாரஸ்ட்டுக்கான டெஸ்ட் பேச்சஸ், எஸ்ஐக்கான டெஸ்ட் பேச்சஸ் மற்றும் பிசிக்கான டெஸ்ட் பேச்சஸ்மே அவைலபிளாக இருக்குது. ஸோ நீங்கள் எது வேணும்னு நினைச்சாலும் சரி eight one triple two triple nine seven one so இந்த நம்பருக்கு கால் பண்ணி உங்க டீட்டெயில்ஸை நீங்கள் வந்து கேட்டுக்கலாம். சரியா? ஸோ இன்னைக்கான வீடியோ நம்ம என்ன பார்க்க போறோம்னு சொல்றது போது, so forest, S I, P C so எங்க எல்லாருக்குமே பயன்படுற வகையில் இருக்கிற ஸோ சயின்ஸ் கொஸ்டின் தான் நம்ம வந்து பார்க்க போறோம். ஸோ டாப் டுவெண்ட்டி ஃபைவ் ரேங்கில் டிஸ்கஸ் பண்ணிட்டு வரோம். ஸோ இன்னைக்கான கொஸ்டின் வந்து பார்க்கலாம் வாங்க. கொஸ்டின் நம்பர் ஒன்னு, மலரின் பெண் இனப்பெருக்க உறுப்பு எது அப்படின்னு கேட்பாங்க. சரியா? மலரின் பெண் இனப்பெருக்க உறுப்பு அப்படின்னு கேட்டுக்கிறாங்க. சரியா? இப்போ மகரந்தம் அப்படின்னு சொல்லும்போது இது ஆண் இனப்பெருக்க உறுப்பு, இது ஆண் இனப்பெருக்க உறுப்பு மகரந்தம் சொல்லுவாங்க. பெண் இனப்பெருக்க உறுப்பு சூலகம் என்பது சரியான விடை. இதுதான் அது பெண் இனப்பெருக்க உறுப்பு அப்படின்னு போவாங்க. இப்போ அல்லி வட்டம், புள்ளி வட்டம் அப்படின்னு போயிருப்பாங்க. புள்ளி வட்டம் அப்படின்பது பச்சை கலர்ல இருக்கும், அது பூவை தாங்குகின்ற பகுதி தான் எது? புள்ளி வட்டம். அல்லி வட்டம் அப்படின்னு கொடுக்கும்போது அது மலரின் வண்ணமான பகுதி, அதுதான் அது அல்லி வட்டம் அல்லது அல்லி இதழ்கள் அப்படின்னு குறிப்பிட்டிருப்பாங்க. மஞ்சரி அப்படின்னு சொல்ல இருப்பானாக்க, இப்போ ஒரு கொத்து, இப்போ நம்ம முல்லை பூ அந்த மாதிரி இருக்குன்னு வச்சுக்க, ஒரு கொத்து எடுத்து இருப்பாங்க, அங்கங்க ஒரு பூ வந்து பார்த்தீங்கன்னா பிரிஞ்சு பிரிஞ்சு பிரான்ச்சா போட்டு போயிட்டு அங்கங்க பூ வச்சிருக்கும். இது வந்து மஞ்சரி என்று அழைக்கப்படுகிறது. சரியா? சோ அடுத்து பார்க்கலாம். ஒரு பால் மலருக்கு எடுத்துக்காட்டு தருக, ஒரு பால் மலருக்கு எடுத்துக்காட்டு தருக அப்படின்னு போவாங்க. சோ ஒரு பால் மலர் என்பது பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி பூசணி மலர் தான் அது ஒரு பால் மலர். இது ரோஜா இருபால் மலர், சூரியகாந்தி இருபால் மலர், மல்லி இருபால் மலர், பூசணி அது ஒரு பால் மலர் என்று அழைக்கப்படுகிறது. சரி, அடுத்த கொஸ்டின் போலாம். கொஸ்டின் நம்பர் மூணு, உலகில் உள்ள மிகப்பெரிய விதை எது? உலகில் உள்ள மிகப்பெரிய விதை எது அப்படின்னு கேட்பாங்க. மிகப்பெரிய விதைன்னு சொல்லும்போது இரட்டை தேங்காய் என்பது சரியான விடை. இதுதான் வந்து உலகிலே மிகப்பெரிய விதையாக கருதப்படுகிறது. ஒண்ணு போனா ஏ அல்லது இசட் அந்த அங்கல்ல போவாங்க. மிகப்பெரிய விதை அப்படின்னு சொல்லும்போது இரட்டை தேங்காய், மிக சிறிய விதைன்னு சொல்லும்போது ஆர்கிட் விதை. இதுதான் இது இருக்கத்திலே மிக சிறிய விதையாக கருதப்படுகிறது. சரிங்களா? ஓகே, அடுத்து போலாம். கொஸ்டின் நம்பர் நாலு, கூம்பு வடிவ வேருக்கு உதாரணம் தருக. கூம்பு வடிவ வேறு அப்படின்னு கேட்பாங்க. கூம்பு வடிவ வேறு சொல்லும்போது அது கேரட். கேரட் தான் பார்த்தோன்னா கூம்பு வடிவ வேருக்கு உதாரணம் தருவாங்க. இப்ப முள்ளங்கி அப்படின்னு சொல்லும்போது கதிர் வடிவ வேர். இது வந்து கதிர் வடிவ வேர் அப்படின்னு அழைக்கப்படுது. பீட்ரூட் மற்றும் டர்னிப் இது ரெண்டும் என்ன சொல்லுவான்னு பார்த்தோன்னாக்கா பம்பர வடிவ வேர். இது வந்து பார்த்தீங்கன்னா பம்பர வடிவ வேர் அப்படின்னு போயிருப்பாங்க. இப்ப ஆலாமரத்துல காணப்படுது பார்த்தீங்கன்னாக்கா விழுது விழுந்துக்காது தூண் வேர் அப்படின்னு சொல்லுவாங்க. இது ஆலமரத்தை வந்து பார்த்தீங்கன்னாக்கா தூண் வேர் என்று அழைக்கப்படுகிறது. சரியா? ஓகே, அடுத்த கொஸ்டின் போலாம். கொஸ்டின் நம்பர் அஞ்சு, பட்டாணி செடியின் அறிவியல் பெயர் என்ன? பட்டாணி செடியின் அறிவியல் பெயர் கேட்கறாங்க. ஸோ பட்டாணி சொல்லும்போது பைசம் சட்டைவம் என்பது சரியான விடை. இது பட்டானோட சயின்டிபிக்கல் நேம் இருசொல் பெயரிடும் முறையில அது கொடுத்திருப்பாங்க. ஒரைசா சட்டம் அப்படின்னாக்கா நெல். ஒரைசா சட்டம்னு சொல்லும்போது நெல்லோட சயின்டிபிக் நேம் தான் இது ஒரைசா சட்டம்னு போயிருப்பாங்க. மாஞ்சிபரா இண்டிகா அப்படின்னா மாமரம். மாஞ்சிபரா இண்டினாக்கா மாமரத்தோட இண்டி இருசொல் பேர் தானே அது மாஞ்சிபரா இண்டிகா. இப்ப அல்லியம் சட்டைவம் அப்படின்னு சொல்லும்போது பூண்டோட இருசொல் பெயர். பூண்டோட இருசொல் பெயர் தானே அது அல்லியம் சட்டைவம் போயிருப்பாங்க. அல்லியம் சீபா அப்படின்னு சொன்னா அது வெங்காயத்தின் இருசொல் பெயரிட முறைக்கு கொடுத்திருப்பாங்க. சரியா? அடுத்து பார்க்கலாம். கொஸ்டின் நம்பர் ஆறு, கீழ்கண்டவற்றுள் எவை அயல் மகரந்த சேர்க்கை உடையது அப்படின்னு கேட்கிறாங்க. அயல் மகரந்த சேர்க்கைனாக்கா சொன்ன இருப்பாங்க. இப்போ ஒரு பூல இருந்து அதே பூ மகரந்த ஏற்படாத வேற ஒரு பூ நாடி போனா அது வந்து அயல் மகரந்த சேர்க்கைன்னு சொல்லுவாங்க. அயல் மகரந்த சேர்க்கை எடுத்துக்காட்டு ஆப்பிள், பூசணி, பிளம்ஸ் எல்லாமே என்னதான் அயல் மகரந்த சேர்க்கை உடையது. ஸோ ஆப்ஷன் டி இவை அனைத்தும் சரியானது. இவை அனைத்துமே அயல் மகரந்த சேர்க்கைக்கு தான் எடுத்துக்காட்டு. அடுத்த கொஸ்டின் போலாம். கொஸ்டின் நம்பர் ஏழு, பார்வையின் மூலம் டேஷ் உணர்வுகளை பெறுகிறோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உணர்வு உறுப்பு அப்படின்னு எடுக்கும்போது ஐந்து கொடுத்திருப்பாங்க. நம்ம உடம்புல வந்து பார்த்தீங்கன்னா உணர்வு உறுப்பு இல்ல ஐம்புலன்கள் அப்படின்னு கொடுத்திருப்பாங்க. புலன் உறுப்பு தான் உணர்வு உறுப்புன்னு சொல்லுவாங்க. சென்சரி ஆர்கன்ஸ் அப்படின்னு அழைச்சிருப்பாங்க. இதுல கண்கள் மூலம் மட்டும் எவ்வளவு உணர்வுகளை பெறும்னா கிட்டத்தட்ட எண்பது சதவீதம் உணர்வுகள், கிட்டத்தட்ட எயிட்டி பர்சன்டேஜ் உணர்வுகள் என்ன பண்றாங்க? பார்வையின் மூலமே பெறப்படுகிறது அப்படின்னு கொடுத்திருப்பாங்க. சரியா? ஸோ எயிட்டி பர்சன்டேஜ் இப்போ ஆர்கான்ஸ் எடுக்கும்போது தொடுதல் மெய் உணர்வு அப்படின்னு போயிருப்பாங்க. கேட்டல் காது. ஸோ நெக்ஸ்ட் வந்துனாக்கா பார்த்தல் கண்ணு, அடுத்து சுவைத்தல் நாக்கு அப்படின்னு போயிருப்பாங்க. சொன்னதுங்க மூக்கு சுவாசித்தல். அது மாதிரி ஐந்து ஐந்து ஐம்புலன்கள் கொடுத்திருப்பாங்க. இதுல மிகப்பெரிய உணர்வு உறுப்பு அப்படின்னு கேட்டா தோல். மிகப்பெரிய உணர்வு உறுப்புன்னு கேட்டா தோல். அதிகப்படியான உணர்வுகளை எதன் மூலம் பெறுகிறோம் சொல்லும்போது கண்கள் மூலமாக பெறுகிறோம். Eighty percentage is right answer. அடுத்த கொஸ்டின் போலாம். கொஸ்டின் நம்பர் எட்டு, கீழ்கண்டவற்றுள் எவை வைரஸால் ஏற்படும் நோய் அப்படின்னு கேட்கிறாங்க. சரியா? வைரஸால் ஏற்படும் நோய் பார்த்தீங்கன்னா மஞ்சள் காமாலை. இதுனது வைரஸால் ஏற்படுகின்ற நோய். இப்ப காசநோய் சொல்லும்போது இருப்பாங்க டியூபர்குலோசிஸ் மைக்கோபாக்டீரியம் என்ற பாக்டீரியாவால் ஏற்படக்கூடியது. டைபாய்டு சொல்லும்போது இருப்பாங்க சால்மோனல்லா அப்படின்ற ஒரு பாக்டீரியாவால் ஏற்படக்கூடியது. விப்ரியோ காலரே அப்படின்னு சொல்லும்போது என்ற பாக்டீரியாவால் ஏற்படும் நோய்க்கு தான் காலரா நோய். இது எல்லாமே பார்த்தோன்னா பாக்டீரியாவால் ஏற்படுகிற நோய். இது மட்டும் தான் அது வைரஸால் ஏற்படுகின்ற நோய். அடுத்த கொஸ்டின் போலாம். கொஸ்டின் நம்பர் ஒன்பது, காலராவை ஏற்படுத்தும் பாக்டீரியா. காலராவை ஏற்படுத்தும் பாக்டீரியா சொல்லும்போது அதுலயே ஆன்சர் இருக்குது விப்ரியோ காலரே. விப்ரியோ காலரே என்பது சரியான விடை. ஆந்த்ராக்ஸ் பேசிலஸ் சொல்லும்போது மனிதர்களுக்கு அல்லது கால்நடைகளுக்கு முதல்ல விலங்குகளுக்கு ஆந்த்ராக்ஸ் என்ற நோய் ஏற்படுத்துகிறது. இது பிரித்தெடுக்கும் நோய் என்று அழைக்கப்படுகிறது. அடுத்து சால்மோனெல்லா டைட்டின்னு சொல்லி தான் பார்த்தாச்சு. இப்பதான் டைஃபாய்டு. லாக்டோபேசிலஸ் அப்படின்னு சொல்லி இருப்பாங்க. இந்தியாவின் தேசிய நுண்ணுயிராக ஏற்றுக்கொள்ளப்பட்டதான் லாக்டோபேசிலஸ். இது வந்து பார்த்தீங்கன்னா என்னது? பாலை தயிராக மாற்றக்கூடியது. சரியா? அடுத்த கொஸ்டின் போலாம். கொஸ்டின் நம்பர் பத்து, மருந்துகளின் ராணி என அழைக்கப்படுவது எது? மருந்துகளின் ராணி என அழைக்கப்படுவது பார்த்தீங்கன்னாக்கா பென்சிலின் தானே சொல்லுவாங்க. மருந்துகளின் ராணி, அதிசய மருந்து, அதிசய மருந்து என அழைக்கப்படுவது பென்சிலின் என்ற மருந்து. சரியா? மயக்க மருந்தவில்ல ஆஸ்பிரின். இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா வலி நிவாரணியாகவும் மற்றும் காய்ச்சலை குறைக்க பயன்படுவது ஆஸ்பிரின் அப்படின்னு போயிருப்பாங்க. அமில நீக்கின ஆன்டாசிட், the best antacid சொல்லும்போது அலுமினியம் ஹைட்ராக்சைடு, மெக்னீசியம் ஹைட்ராக்சைடு இதுதான் பார்த்தா சிறந்த அமில நீக்கிகளாக பயன்படுத்தப்படுகிறது. சரி, அடுத்த கொஸ்டின் போகலாம். கொஸ்டின் நம்பர் பதினொன்னு, வைரஸை கண்டறிந்தவர் யார்? வைரஸை கண்டறிந்தவர் யார் அப்படின்னு சொல்லும்போது டிமிட்ரி ஐவானோஸ்கி. டிமிட்ரி ஐவானோஸ்கி இவர் தான் இருப்பாரு வைரஸை கண்டுபிடிச்சிருப்பாரு. ராபர்ட் ஹூக் அப்படின்னு சொல்லும்போது செல்லை கண்டுபிடித்தவர். உடலின் அடிப்படை செயல்பாட்டு அலகு செல்லு. அந்த செல்லை கண்டுபிடிச்சவர்னு சொல்லும்போது ராபர்ட் ஹூக் கண்டுபிடிச்சிருப்பாரு. எட்வர்ட் ஜென்னர் அப்படின்னு சொல்லும்போது மயக்க மருந்து, அதாவது ஸோ எட்வர்ட் ஜென்னர் அப்படின்னு சொல்லும்போது வேக்சினேஷன், சாரி தடுப்பூசி, அம்மைக்கான தடுப்பூசியை கண்டுபிடிச்சது யாருன்னு பார்த்தீங்கன்னா எட்வர்ட் ஜென்னர். முதன் முதலில் வேக்சினேஷன் என்ற வார்த்தையை பயன்படுத்தியவரும் எட்வர்ட் ஜென்னர் அவர்கள் தான். இவர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா தடுப்பூசியை கண்டுபிடிச்சவர். சரியா? சோ அடுத்து அலெக்சாண்டர் பிளமிங் தானே கண்டுபிடிச்சிருப்பாரு. மருந்துகளின் ராணி, அதிசய மருந்து என்று அழைக்கப்படுகின்ற பென்சிலினை கண்டுபிடித்தவர் யாருன்னு பார்க்கும்போது அலெக்சாண்டர் பிளமிங் கண்டுபிடிச்சிருப்பாரு. சரியா? பெனிசிலினை கண்டுபிடிச்சவர்.
ஸோ இவர் வந்து பார்த்தீங்கன்னா தட்டம்மை, அதாவது அம்மை நோய்க்கான தடுப்பூசியை கண்டுபிடிச்சவர். அம்மைக்கான தடுப்பூசியை கண்டுபிடிச்சவர். தட்டம்மை, பெரியம்மை, சின்னம்மை, இந்த மாதிரி அம்மை நோய்க்கான தடுப்பூசி கண்டுபிடிச்சது அவர் தான். ஸோ ராபர்ட் ஹூக் இப்போ வேற கண்டுபிடிச்சிருப்பாருன்னு சொல்லும்போது நுண்ணோக்கி கண்டுபிடிச்சவரும் யார் தான்? ராபர்ட் ஹூக் தான். கொஸ்டின் நம்பர் பன்னெண்டு, புரதம் மற்றும் கால்சியம் அதிகமாக காணப்படுவது. புரதம் மற்றும் கால்சியம் ரெண்டுமே அதிகமாக காணப்படுறது பாலில் தான் என்ன காணப்படும்? புரதம் மற்றும் கால்சியம் சக்தி அதிகமாக காணப்படுகிறது. சரியா? ஓகே, ஸோ அடுத்து போகலாம். சிறு தானியங்கள், இந்த மாதிரி பழங்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா பழங்களில் விட்டமின் ஏ காணப்படுறது, விட்டமின் சி காணப்படுறது. சிறு தானியங்கள் ஜென்ரலாக பார்த்தீங்கன்னா முளைக்கட்டிய தானியங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா விட்டமின் சி சக்தி அதிகமாக காணப்படும். சரியா? புரதங்கள் வந்து அதிகமாக காணப்படும் பார்க்கலாம். சரியா? ஸோ அடுத்த கொஸ்டின் போகலாம். கொஸ்டின் நம்பர் பதிமூணு, தேனீக்கள் மலர்களிலிருந்து எடுக்கும் இனிப்பு சாரின் பெயர் என்ன அப்படின்னு கேட்பாங்க. நெக்டார் இன் த சிவ், ஒரு புக்கோட நேம் அது, ஒரு புக்கோட நேம் அது நெக்டார் இன் த சிவ். அப்ப நெக்டார் என்பது தானே அது அந்த தேன்ல இருக்கிற ஹனி அப்படின்னு அழைப்போம்ல, அந்த ஹனி இருக்குல்ல, அந்த தேனீக்கள் ஹனி பீ என்ன எடுக்குது, ஒரு பூவில் வந்து எடுத்து ஒரு டேஸ்ட் ஸ்வீட் சொல்லும்போது ஹனி அப்படின்னு சொல்லும்போது நெக்டார் அப்படின்னு சொல்லுவாங்க. அது வந்து நெக்டார் என்று அழைக்கப்படுகிறது. சரியா? அது சர்க்கரையோ குளுக்கோஸோ சுக்ரோஸோ கழ கனிரசம் சொல்லும்போது பழச்சாறு அதெல்லாம் ஜூஸ் எல்லாம் எடுத்துட்டு வரல, அது என்ன எடுத்துட்டு வருது? நெக்டார் என்ற பொருளை எடுத்துக்கொண்டு வருகிறது. சரியா? ஸோ அடுத்த கொஸ்டின் போடலாம். பதினாலு, கோழிகளுக்கு பாக்டீரியாவால் ஏற்படும் நோய் எது? கோழிகளுக்கு பாக்டீரியாவால் ஏற்படும் நோய் எது? ஸோ இந்த கொஸ்டினுக்கான ஆன்சரை நீ மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணிவிடு, மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணி விட்டுரு. சரியா? ஸோ அஸ்பர்ஜில்லஸ் இது வந்து பார்த்தீங்கன்னா ஆக்சுவலா கொஸ்டின் வந்து பாக்டீரியாவால் ஏற்படும் நோய் தான் கேட்டுக்கிறாங்க. அஸ்பர்ஜில்லஸ் சொல்றது பாக்டீரியாவால் ஏற்படும் நோயே கிடையாது. அதனால பார்த்தீங்கன்னா பூஞ்சையால் ஏற்படும் நோய், குழந்தைகளுக்கு ஒவ்வாமை ஏற்படுத்துறது அஸ்பர்ஜில்லஸ் அப்படின்னு சொல்லிட்டு போயிருப்பாங்க. சரியா? சிட்ரஸ் கேன்கர் அப்படின்னு சொல்லும்போது வைரஸால் ஏற்படும் நோய், இது வைரஸால் ஏற்படும் நோய். இது வந்து பார்த்தோன்னாக்கா அந்த சிட்ரஸ் எலுமிச்சை தாவரம் இருக்குல்ல, அந்த தாவரம் என்னதுங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா ஆஹ் இலையில வந்து புள்ளி புள்ளியாக வரும், அது வந்து பார்த்தீங்கன்னா சிட்ரஸ் கேன்கர் அப்படின்ற நோய் ஏற்படுத்துகிறது. சரியா? நம்ம வந்து பார்த்தோன்னா ஸோ இப்போ இது சொல்லியாச்சு. அஸ்பர்ஜில்லஸ் வந்து பார்த்தோன்னாக்கா இது உம் எதுனால பார்த்தீங்கன்னாக்கா இது ஆல்கஹால், இது ஆல்கஹாலா சரி பூஞ்சைகளால், இது பூஞ்சைகளால் ஏற்படும் நோய் அப்படின்றத பார்த்தாச்சு. சரியா? இது பூஞ்சை நோய், இது வைரஸ் நோய், ரெண்டு ரிஜெக்ட் ஆயிடுச்சு. ஸோ இந்த ரெண்டுல எது அப்படின்றத ஆன்சரை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணிடு. சரியா? ஓகே, அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். கொஸ்டின் நம்பர் பதினஞ்சு, பட்டுப்பூச்சி வளர்க்கும் முறைக்கு டேஷ் என்று பெயர். பட்டுப்பூச்சி வளர்க்கும் முறைக்கு டேஷ் என்று பெயர். பட்டுப்பூச்சி சொல்லும்போது என்னது? செரிகல்ச்சர். பட்டுப்பூச்சி சொல்லும்போது செரிகல்ச்சர் என்று அழைக்கப்படுறது. இப்போ வெர்மி கல்ச்சர் அப்படின்னு சொல்லும்போது மண்புழு வளர்க்கும் முறைக்கு வெர்மி கல்ச்சர் என்று பெயர். பிசிகல்ச்சர் அப்படின்னாக்கா மீன் வளர்க்கும் முறைக்கு பிசிகல்ச்சர் என்று பெயர். அக்வா கல்ச்சர் சொல்லும்போது நீர் நீர்வாழ் உயிரினங்களை வளர்க்கும் முறைக்கு அக்வா கல்ச்சர் என்று அழைக்கப்படுறது. சரியா? ஸோ இங்க வந்து பார்த்தீங்கன்னா பட்டுப்பூச்சி சொல்லும்போது செரிகல்ச்சர் என்பது சரியான விடை. அடுத்த கொஸ்டின் போலாம். பதினாறு, ஓவியம் தூட்டும் தூரிகையாக பயன்படுவது. இப்போ பிரஷ் வைக்கிறாங்களா, அந்த பிரஷ் யூஸ் பண்ற முடி என்ன முடி யூஸ் பண்றாங்க அப்படின்னு சொல்லும்போது எல்லாமே என்ன முடிதான், குதிரை முடியே தான் யூஸ் பண்ணுவாங்க. குதிரை உருவங்களை யூஸ் பண்றாங்க. சரியா? ஸோ அடுத்த கொஸ்டின் போகலாம். பதினேழு, உலகளவில் பட்டு உற்பத்தியில் முதலிடம் வகிக்கும் நாடு எது? பட்டு உற்பத்தி சொல்லும்போது சீன பட்டு அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. இயற்கை பட்டு, செயற்கை பட்டுன்னு போகும்போது இயற்கை பட்டுனது மல்பெரி பட்டு இயற்கை பட்டு என்று அழைக்கப்படுகிறது. இது உலகளவில் அதிக அளவு ப்ரொடியூஸ் பண்ற நாடுன்னு பார்த்தோன்னா சீனா நம்பர் ஒன் பொசிஷன், இந்தியா இரண்டாவது இடத்தையும் பிடித்திருக்கும். இந்தியா இரண்டாவது இடத்தையும் பிடித்திருக்கிறது. ஸோ சீனா என்பது சரியான விடை. So option A is right answer. இந்தியாவோட பொசிஷன் பார்த்தோன்னா செகண்ட் பொசிஷன், வேர்ல்டுல செகண்ட் பொசிஷன் இருக்கிறது. அடுத்த கொஸ்டின் போலாம். கொஸ்டின் நம்பர் பதினெட்டு, பட்டுப்புழுக்களை கொல்லாமல் பட்டு எடுக்கும் முறையை கண்டுபிடிக்கப்பட்ட ஆண்டு. பட்டுப்புழுக்களை கொல்லாமல் பட்டு எடுக்கும் முறையை கண்டுபிடிக்கப்பட்ட ஆண்டு அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ இந்த கொஸ்டினுக்கான சரியான விடை so option C nineteen ninety two, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டாம் ஆண்டு தான் என்ன பண்றாங்க, பட்டுப்பூச்சியை சாவடிக்காம என்ன பண்றாங்க, அந்த அந்த பட்டோட நூலை எடுக்கிற முறையை கண்டுபிடிக்கிறாங்க. அதுதானே சொல்லுவாங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டுல கண்டுபிடிக்கிறாங்க. அடுத்த கொஸ்டின் போகலாம். கொஸ்டின் பத்தொன்பது, கீழ்கண்டவற்றுள் எது விலங்கு செல்களில் காணப்படுவதில்லை? கீழ்கண்டவற்றுள் எது விலங்கு செல்களில் காணப்படுவதில்லை அப்படின்னு கேட்கிறாங்க. ஸோ என்ன பண்ணுவாங்க, விலங்கு செல்ல பொதுவா என்ன இருக்காது, பசுங்கணிகம் இருக்காது. இது ரைட், இது கரெக்டு. ஸோ சென்ட்ரியோல்கள், சென்ட்ரியம் சொல்லும்போது எல்லாத்துலயும் காணப்படும். அதே விலங்கு செல்லு, தாவர செல்லு ரெண்டுலையுமே காணப்படும். அதே மாதிரி செல் சுவர் இருக்காது, அது போல என்னதான் காணப்படும், செல் சவ்வு காணப்படும். செல் சுவருக்கு பதிலாக செல் சவ்வு காணப்படும். அப்போ ஏவும் இருக்காது, சியும் இருக்காது. Option D A and C is right answer. A மற்றும் சி என்பது சரியான விடை. அடுத்த கொஸ்டின் போகலாம். கொஸ்டின் நம்பர் இருபது, செல்லின் இயக்க பகுதி. செல்லின் இயக்க பகுதி என்று அழைக்கப்படுவது சைட்டோபிளாசம். ஏன் அப்படின்னு பார்த்தோன்னா ஒரு செல்லு சும்மா தோராயமா செல்லு எடுத்தோம்னா இது என்னது, உட்கரு எடுத்துக்கலாம். இது உட்கரு மணி, உட்கரு உரை எடுத்திருப்பாங்க. இது உள்ள உட்கரு காணப்படும். சரி, எங்க இதெல்லாம் பார்த்தோன்னாங்க என்னது ரிபோபிளாசம், பசுங்கணி, இது மாதிரி என்ன பண்ணுதுங்க, கோல்க உறுப்புகள், அந்த மாதிரி எல்லா உறுப்புகளையும் கொடுத்துருப்பாங்க. இந்த நகரும் பகுதினா சொல்லுவாங்க, கூழ்ம பகுதி, நகரும் பகுதி என்று அழைக்கப்படுவது சைட்டோபிளாசம் என்று அழைக்கப்படுகிறது. சரியா? ஸோ அப்போ ஆன்சர் பார்த்தோன்னாக்கா சைட்டோபிளாசம் என்பது சரியான விடை. செல்லுக்கு ஒரு ஷேப் கொடுத்துட்டு செல்லின் பாதுகாப்பாக விளங்குவது செல் சுவர் காணப்படுகிறது. உட்கருன்னு சொல்லும்போது செல்லின் கட்டுப்பாட்டு மையம் உட்கரு என்று அழைக்கப்படுகிறது. சரியா? ஓகே, அடுத்த கொஸ்டின் போலாம். கொஸ்டின் நம்பர் இருபத்தி ஒண்ணு, முதன் முதலாக முழுமையாக பதப்படுத்தப்பட்ட செயற்கை இழை. கொஸ்டின் நல்லா பார்க்கணும். முதன் முதலில் முழுமையாக பதப்படுத்தப்பட்ட பதப்படுத்தப்பட்ட செயற்கை இழை என்று அழைக்கப்படுவது. சரியா? முதல் முதல்ல முழுமையாக பயன்படுத்த செயற்கை இழைன்னா ரேயன் என்பது சரியான விடை. சரியா? ரேயன் என்பது சரியான விடை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறுல இந்தியாவில் என்ன பண்ணிருப்பாங்க, கேரளாவுல, இந்தியாவுல கேரளாவில் என்ன பண்ணிருப்பாங்க, ரேயான் தொழிற்சாலை, முதல் ரேயான் தொழிற்சாலை நிறுவப்பட்டது. இதுவே முதல் செயற்கை இழை, முதல் செயற்கை இழை. இப்ப இயற்கை நைலான் சொல்லும்போது வலிமையான செயற்கை இழை, நைலான் சொல்லும்போது வலிமையான செயற்கை இழை என்று அழைக்கப்படுகிறது. சரியா?
வலிமையான செயற்கை இழை அப்படின்னா நைலான் போயிருப்பாங்க. இது கம்பளியை போன்ற செயற்கை இழை, கம்பளியை போன்ற செயற்கை இழை. இது வந்து பார்த்தோன்னா அக்ரலிக் அப்படின்னு போயிருப்பாங்க. ஓகே, ஸோ அடுத்த கொஸ்டின் போகலாம். கொஸ்டின் நம்பர் இருபத்தி ரெண்டு, உலகின் முதல் ஆன்டிபயாட்டிக் மருந்து எது? உலகின் முதல் ஆன்டிபயாட்டிக் மருந்து எது அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ இந்த கொஸ்டினுக்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ பென்சிலின் என்பது சரியான விடை. முதல் ஆன்டிபயோட்டிக் மருந்து சொல்லும்போது பென்சிலின் தான் கண்டுபிடிச்சவர் அலெக்சாண்டர் பிளமிங் வந்து கண்டுபிடிச்சிருப்பார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டு இருபத்தி ஒன்பது இருப்பாங்க கண்டுபிடிச்சிருப்பாங்க. சரியா? இப்ப பென்சின் அப்படின்றது அது மயக்க மருந்தாக பயன்படுத்தப்படுகிறது. இப்போ கொக்கைன் அப்படின்னு சொல்லும்போது அது மயக்க மருந்து, கொக்கைன் வந்து மயக்க மருந்து தான் பயன்படுத்துறாங்க. நெக்ஸ்ட் போகலாம். கொஸ்டின் இருபத்தி மூணு, முதல் மயக்கமூட்டும் மருந்தை கண்டறிந்தவர் யார் அப்படின்னு சொல்லும்போது இந்த கொஸ்டின் சரியான விடை option A Albert Nimanin. Albert Nimanin அவர் தான் இருப்பாங்க கோகோ இலைகளிலிருந்து கொக்கைன் என்ற முதல் மயக்கமூட்டும் மருந்தையை கண்டுபிடிச்சிருப்பாரு. அலெக்சாண்டர் பிளமிங் சொல்லும்போது பென்சிலின் அல்லது அதிசய மருந்து அல்லது மருந்துகளின் ராணி என்பதை கண்டறிந்தவர் பென்சிலின் நெட்டோட்டம் அல்லது பென்சிலின் கிரைசோசினம் என்ற பூஞ்சையிலிருந்து பெறப்பட்ட மருந்து தான் எது? பென்சிலின். அதை கண்டுபிடித்தவர் அலெக்சாண்டர் பிளமிங் கண்டுபிடிச்சிருப்பாரு. எட்வர்ட் ஜென்னர் அப்படின்னு சொல்லி இருப்பாங்க, அம்மைக்கான தடுப்பூசியை கண்டுபிடித்தவர் அவர் தான். ஸோ முதல் முதலில் வேக்சினேஷன் என்ற வார்த்தையை பயன்படுத்தியவரும் அவர் தான். சரிங்களா? ஓகே, ஸோ அலெக்சாண்டர் பாக்ஸ் அப்படின்னு சொல்லணும்னு இருப்பாங்க, முதல் முதல்ல இவர் தான் இருப்பாங்க நெகிழியை கண்டுபிடித்தவர் அப்படின்னு சொல்லும்போது அலெக்சாண்டர் பாக்ஸ் தான் இருப்பாங்க. முதல் முதல்ல நெகிழி பிளாஸ்டிக் கண்டுபிடிச்சிருப்பாரு. அடுத்த கொஸ்டின் போடலாம். கொஸ்டின் இருபத்தி நாலு, சுவாச பிரச்சனைக்கு காரணமான வாயு. சுவாச பிரச்சனைக்கு காரணமான வாயுன்னு சொல்லும்போது கார்பன் மோனாக்சைடு என்பது சரியான விடை. C O is right answer. இதை என்ன பண்ணுவது? மூச்சு திணறலை ஏற்படுத்தும் பிரீத்திங் ப்ராப்ளத்தை கிரியேட் பண்ணும். சரியா? கார்பன் டை ஆக்சைடு சொல்லும்போது புவி வெப்பமயமாதலுக்கு முக்கிய காரணமான வாயுன்னு சொல்லும்போது கார்பன் டை ஆக்சைடு போயிருப்பாங்க. ஓ டூ அப்படின்னு சொல்லும்போது மனிதர்கள் உயிர் வாழ்வதற்கு தேவையான முக்கியமான வாயு சொல்லும்போது ஆக்சிஜன் அது கொடுத்துருப்பாங்க. என் டூ நைட்ரஜன் அப்படின்னு சொல்லும்போது இதனால் அது லாஃபிங் கேஸாகவும் யூஸ் பண்ணிக்கலாம், வெறும் நைட்ரஜன் கிடையாது. சரியா? லாஃபிங் கேஸாகவும் யூஸ் பண்ணியிருப்பாங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் என்ன பண்ணியிருப்பாங்க, இந்த நைட்ரஜன் பார்த்தோன்னாக்க ஸோ தாவரங்களுக்கு முக்கிய உணவு ஊட்டச்சத்தாகவும் பார்த்தா விளங்குகிறது. அடுத்த கொஸ்டின் போகலாம். கொஸ்டின் நம்பர் இருபத்தஞ்சு. ஸோ ஃபைனல் கொஸ்டின், சூரியனுக்கும் பூமிக்கும் இடையே சந்திரன் இருக்கும் போது ஏற்படும் கிரகணம் அப்படின்னு கேட்கிறாங்க. சரியா? ஸோ சூரிய கிரகணம் ஏற்படுமா சந்திர கிரகணம் ஏற்படுமா பார்க்கலாம். சரியா? இப்ப இந்த இடத்துல சூரியன், இந்த இடத்துல சூரியன் வச்சுக்கோ. சரியா? அடுத்து பூமி இங்க இருக்குது, பூமி இங்க இருக்குன்னு வச்சுக்கோ. சரியா? இடையில என்ன இருக்குதுன்னு பார்த்தோன்னா சந்திரன் இங்க இருக்கிறது. அப்ப என்ன ஏற்படும் அப்படின்றத பாருங்க. சரியா? இது சூரியன். இப்ப பூமியில இருந்து என்ன பண்றானே, சூரியனை பார்த்துனே இருக்கிறேன், சூரியனை நான் பார்த்துட்டே இருக்கிறேன். சரியா? ஒரு விசிபிள் பார்த்துட்டே இருக்கிறேன். இப்ப எனக்கு என்ன ஆயிடுச்சுன்னு பார்த்தீங்கன்னா சடனா என்ன ஆகுது எனக்கு, இது இந்த விசிபிள் கட் ஆகுது. அப்ப ஏன் மறையுதுன்னு சொல்லும் போது சந்திரன் குறுக்க வரதால என்ன ஆகுது எனக்கு, இந்த சூரியன் மறைக்கப்படுகிறது. அப்படி ஏற்பட்டுச்சு அப்படின்னாக்கா ஸோ என்ன கிரகணம் ஏற்படும் பார்த்தோன்னா சூரிய கிரகணம் ஏற்படும். சூரிய கிரகணம் ஏற்படும். இது மேக்சிமம் எப்ப ஏற்படும் பார்த்தீங்கன்னா அமாவாசை அந்த பீரியட்ல ஏற்படும். ஏன்னா அமாவாசை தான் என்ன இருக்கு பதியுது, பிளாக்கா இருக்கும். மதிய நேரத்துல என்ன பண்ணும்போது நான் இங்க பார்த்துட்டே இருக்கிறேன், இது தன்னைத்தானே இதுவும் சுற்றுகிறது, இதுவும் பார்த்தோன்னா தன்னைத்தானே சுற்றி கொண்டு பூமியை இப்படி சுத்தி வரும், பூமியை இப்படி சுத்தி வரும். இது தன்னைத்தானே சுற்றி என்ன பண்ணுவது, சூரியனை இப்படி சுத்தி வரும், சூரியனை இப்படி சுற்றி வரும். இந்த சுத்திட்டு வரும்போதும் இது சுத்திக்கிட்டு வரும்போதும் ஸோ ரெண்டும் பார்த்தா சேம் பாயிண்ட் வரும்போது இந்த குறிப்பிட்ட கொஞ்ச நேரம் மட்டும் என்ன ஆயிடும், நம்முடைய பார்வை நேரடியாக சூரியனை பார்க்க இயலாது. இது பூமி எல்லா பக்கமும் இல்லை, ஏதோ ஒரு சைடு விசிபிள் ஆகும், ஒரு சில நேரத்துல சவுத் சைடு, ஒரு சில நேரத்துல நார்த் சைடுன்னு, ஒரு சில நேரத்துல என்ன பண்ணுவாங்க தென் துருவத்துல, ஒரு சில வட துருவத்துல போது வராது. ரொட்டேஷன் ஆகும்போது எந்த சைடு வரும்னு தெரியாது. இங்க இருந்து நம்ம பார்க்கும்போது என்ன ஆகும்னு பார்த்தோம்னா நமக்கு வந்து பார்த்தோம்னா அந்த கிரகண நிலை ஏற்படும். அப்படி ஏற்படும் போது தானே அது சூரிய கிரகணம் ஏற்படுகிறது. இது பொதுவா அமாவாசை நாட்களில் பகலில் ஏற்படும். சரியா? இதுதான் பார்த்தோன்னா ஸோ இன்னைக்கான கொஸ்டின் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ இது போல யூஸ்ஃபுல்லாக வீடியோ போடுற சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. ஸோ இப்போ திரும்ப சொல்கிறேன், நம்ம இன்ஸ்டியூட்ல பார்த்தோன்னா ஃபாரஸ்ட் எஸ்ஐ பிசிக்கான ஆன்லைன் மற்றும் ஆஃப்லைன் கிளாஸ் ஸ்டார்ட் ஆகி போய்கிட்டு இருக்குது. ஸோ நீங்களும் வருங்கால அரசு அதிகாரியாக வேண்டும் அப்படின்னு நினைச்சீங்கன்னாக்கா ஸோ உடனே தொடர்பு கொள்ள வேண்டிய கான்டாக்ட் நம்பர் பார்த்தோன்னாக்கா eight one triple two triple nine seven one. So இந்த நம்பருக்கு கால் பண்ணி உங்கள் அட்மிஷன் நீங்கள் வந்து ரிஜிஸ்டர் பண்ணிக்கலாம். இல்லைங்க சார், நான் இப்போ வீட்டிலேருந்து படிச்சே கேட்டிருக்கேன் சார், எனக்கு வந்து ஆன்லைன் கிளாஸ் இருந்தால் போதுமானதுன்னா ஸோ ஆன்லைன் கிளாஸ் அவைலபிளாக இருக்குது. இப்போதைக்கு டெஸ்ட் பேட்ச் இருந்தால் ஸ்டார்ட் பண்ணிக்கிறேன் சார், நான் கடைசி நேரத்தில் வந்து நோட்டிஃபிகேஷன் விட்டதுக்கப்புறம் வந்து ஜாயின் பண்ணிக்கிறேன் அப்படின்னு நினச்சிக்கலாம். சரி, டெஸ்ட் பேட்சுமே அவைலபிளாக இருக்குது. ஸோ ஃபாரஸ்ட்டுக்கான டெஸ்ட் பேட்ச் வந்து போய்கிட்டு இருக்குது. ஸோ ஃபாரஸ்ட்டுக்கான டெஸ்ட் பேட்சஸ், எஸ்ஐக்கான டெஸ்ட் பேட்சஸ் மற்றும் பிசிக்கான டெஸ்ட் பேட்சஸ் எல்லாமே அவைலபிளாக இருக்குது. ஸோ அது மட்டும் இல்லாமல் இப்போ நம்ம இன்ஸ்டியூட்டில் பார்த்தோன்னா டிஎன்பிஎஸ்சிக்கான கிளாஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். டிஎன்பிஎஸ்சிக்கான கிளாஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணி போய்கிட்டு இருக்குது. ஸோ இது எல்லாமே அவைலபிளாக இருக்குது. ஸோ நீங்கள் வந்து பார்த்தோன்னா வருங்கால உங்களுடைய அரசு அதிகாரியாக அரசு அதிகாரியாகணும் அப்படின்னு நினைக்கிற கனவை நிறைவேற்ற வேண்டும் நினைச்சீங்கன்னாக்க ஸோ நீங்கள் தொடர்பு கொள்ள வேண்டிய எண் eight one triple two triple nine seven one. சரியா? ஸோ இன்னொரு கண்டென்ட்டோட இன்னொரு வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறோம். நன்றி, வணக்கம். Thank you so much.